வணக்கம். மக்கள் குரல் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரல் நாற்பத்தி ஒன்று. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடத்தின் Veitvet வளாகத்தில் அன்னை தலைமை நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்ட அனாவசியமான குழப்ப நிலையால் அன்னை தலைமை நிர்வாகிக்கு வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களால் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு ஒன்பது இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று Veitvet வளாகத்தில் அன்னை தலைமை நிர்வாகத்தால் நடத்தப்பட்ட விசேட ஆண்டு கூட்டத்திலேயே மேற்படி சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களால் மக்கள் குரலுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விடயம் தொடர்பில் மக்கள் குரல் மேற்கொண்ட தகவல் சேகரிப்பிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களை மக்கள் முன் வைக்கின்றோம். சில மாதங்களுக்கு முன் யாப்பு விதிகளுக்கமைய நடத்தப்பட்டிருந்த Veitvet வளாகத்தின் ஆண்டு கூட்டத்தில் வைத்து வளாகத்துக்கான புதிய நிர்வாக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். யாப்பு விதிகளுக்கமைய விண்ணப்பங்களை அனுப்பியிருந்த தகைமையானவர்கள் வளாகத்தின் தேர்தல் குழுவினால் முறைப்படி நேர்காணல் செய்யப்பட்டு நிர்வாக வெற்றிடங்களுக்காக முன்மொழியப்பட்டு ஆண்டு கூட்டத்தில் வைத்து வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். எனினும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அன்னை தலைமை நிர்வாகிக்கு பெருத்த ஏமாற்றம் ஏற்பட்டதாக தெரிவிக்கும் பெற்றோர் அங்கத்தவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் யாருக்கும் அடிபணியாமல் யாப்பு விதிகளை மதித்தும் சனநாயக விழுமியங்களை மதித்தும் சேவையாற்றக்கூடிய உறுதிப்பாட்டோடு இருந்தமையினால் தன்னிச்சையான தனது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் நிர்வாகத்துக்குள் உள்வாங்கப்படவில்லை என்பதே அன்னை தலைமை நிர்வாகிக்கு பெரும் பிரச்சனையாக இருந்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். ஒரு வளாகத்துக்கான நிர்வாகம் அதன் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பின் அந்த நிர்வாகம் தனது முதலாவது நிர்வாகக் கூட்டத்தில் தமக்குள்ளான பொறுப்பு பகிர்வுகளை மேற்கொள்வது வழமை.
அந்த பொறுப்பு பகிர்விற்கான ஒப்புதலை வழங்குவதில் மட்டும் அன்னை தலைமை நிர்வாகம் தலையிட முடியும் என்பதே யாப்பு விதியாக இருக்கிறது. அதே நேரம் நிர்வாகத்தை நிராகரிக்க தலைமை நிர்வாகத்திற்கு எந்தவித அதிகாரத்தையும் யாப்பு விதிகள் கொடுக்கவில்லை என்பதை மக்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இந்த நிலையில் யாப்பு விதிகள் தொடர்பான சரியான விளக்கங்களும் புரிதலும் பெற்றோர் அங்கத்தவர்களிடம் நிறைவாக இல்லை என்ற காரணத்தினால் இவ்வாறான யாப்பு விதிகளை தனக்கு சாதகமாக அமையுமாறு கடந்த பதினான்கு வருடங்களாக தவறாகவே பொருள் கோடல் செய்து அனைத்து விடயங்களையும் தனக்கு சார்பாகவும் தனது பதவி நிலையை தக்க வைக்கவும் பயன்படுத்தியே பழக்கப்பட்ட அன்னை தலைமை நிர்வாகி Veitvet வளாக புதிய நிர்வாகத்தை தன்னால் ஏற்க முடியாதென தெரிவித்ததால் வளாகத்தில் அனாவசியமான குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. புதிய நிர்வாகத்தை ஏற்க முடியாதென கூறுவதற்கு தலைமை நிர்வாகிக்கு எந்த அதிகாரத்தையும் யாப்பு விதிகள் வழங்கியிராவிட்டாலும் தொடர்ந்தும் அடாவடித்தனமாக செயற்பட்ட தலைமை நிர்வாகி Veitvet வளாக புதிய நிர்வாகத்தை தான் நிராகரிப்பதாக கூறி நிர்வாக உறுப்பினர்களை தமது கடமைகளை பொறுப்பேற்பதற்கு இடையூறாக நின்றார். அதோடு நோர்வே அரச பதிவகத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்தை பதிவு செய்வதற்கும் தடையாக நின்றார். எனினும் வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் யாப்பு விதிகளுக்கு அமைய தம்மால் தெரிவு செய்யப்பட்ட நிர்வாகமே பொறுப்பேற்க வேண்டுமென்ற உறுதியோடு தொடர்ந்தும் நின்றார்கள். காலம் இப்படியே இழுபறிப்பட்டு கொண்டிருந்த நிலையில் தனக்கு தலையாட்டக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக உள்வாங்கப்படாத இந்த நிர்வாகத்தை நிராகரித்து இடைக்கால நிர்வாகமொன்றை தலைமை நிர்வாகி அறிவித்திருந்தார். இந்த இடைக்கால நிர்வாகத்தில் ஏற்கனவே முறைப்படி தெரிவு செய்யப்பட்ட புதிய நிர்வாக உறுப்பினர்களில் தனக்கு இசைவாக கட்டுப்பட்டு தலையாட்டியாக இயங்கக்கூடியவர் உட்பட இருவரை தலைமை நிர்வாகி உள்ளடக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வளாகம் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதற்காக இடைக்கால நிர்வாகமொன்றை நியமிப்பதற்கு தலைமை நிர்வாகத்திற்கு யாப்பின்படி அதிகாரம் உண்டு என்ற அடிப்படையில் Veitvet வளாகத்துக்கான இடைக்கால நிர்வாகம் நியமிக்கப்பட்டது.
என்றாலும் பெற்றோர் அங்கத்தவர்களால் யாப்பு விதிகளின்படி தெரிவு செய்யப்பட்ட நிர்வாகத்தை அதிகார மீறலை பயன்படுத்தி தனது சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக நிராகரித்துவிட்டு இடைக்கால நிர்வாகத்தை நியமித்தமை மூலம் யாப்பு விதிகள் கொடுத்திருக்கும் இந்த அதிகாரத்தை தலைமை நிர்வாகி முறை தவறி பயன்படுத்தியுள்ளமையானது அப்பட்டமான விதிமுறை மீறலும் ஜனநாயக மீறலும் ஆகுமென்பதை அனைவரும் இங்கு உற்று நோக்க வேண்டும். தனது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக ஒரு சுயாதீனமான வளாகத்தில் அமைதியீனமான சூழலை உருவாக்கி அதனை முடக்கிய செயலானது யாப்பு விதி இருபதின் அடிப்படையில் தலைமை நிர்வாகியை பதவி நீக்கம் செய்வதற்கான இன்னுமோர் கூறாக அமைகிறது. இதனை நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடத்தின் பதினேழு வளாகங்களை உள்ளடக்கிய அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் தனது நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்க வேண்டும் என்பதை மக்கள் குரல் சுட்டிக்காட்ட விரும்புகிறது. Veitvet வளாகத்தில் தொடர்ந்த குழப்ப நிலைமைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் நோக்கில் அன்னை தலைமை நிர்வாகி பெற்றோர் தகவல் கூட்டம் ஒன்றை Veitvet வளாகத்தில் கடந்த பதினான்கு ஒன்பது இருபத்தி நான்கு அன்று ஒழுங்கு செய்திருந்தார். இதற்கான அறிவித்தலை பன்னிரண்டு ஒன்பது இருபத்தி நான்கு அன்று வளாகத்திற்கு அனுப்பி வைத்திருந்தார். பெற்றோர் தகவல் கூட்டம் என நிர்வாகங்கள் ஒழுங்கு செய்யும் கூட்டங்களில் பெற்றோர் அங்கத்தவர்கள் எந்த விடயங்களை பற்றியும் பேசுவதற்கோ அல்லது முடிவுகள் எடுப்பதற்கோ சந்தர்ப்பங்கள் இல்லை. மாறாக நிர்வாகங்கள் கூறுவதை மட்டும் கேட்டுவிட்டு வரவேண்டிய சூழ்நிலையே காணப்படுவதால் பெற்றோர் தகவல் கூட்டம் மூலமாகவே பெற்றோர் அங்கத்தவர்களின் பேச்சுரிமையை முடக்கி தனது எண்ணப்படி நிலைமையை கையாள முடியும் என்பதாலேயே பெற்றோர் தகவல் கூட்டத்தை தலைமை நிர்வாகி ஒழுங்கு செய்திருந்தார். இதன்படி குறித்த நாளில் ஒழுங்கு செய்யப்பட்ட பெற்றோர் தகவல் கூட்டத்தை தனது எண்ணப்படி தன்னிச்சையாக நடத்த முயன்ற தலைமை நிர்வாகியை எதிர்த்து பெற்றோர் அங்கத்தவர்கள் கேள்விக்கணைகளை தொடுத்தார்கள். பெற்றோர் அங்கத்தவர்களால் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக உறுப்பினர்களை நிராகரித்தமைக்கான காரணம் வினவப்பட்ட போது புதிய நிர்வாக உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர்களில் ஒருவர் அன்னை தலைமைக்கெதிராக கருத்துரைத்தவர் என்றும் அதனால் அவரை தன்னால் ஏற்க முடியாது என தலைமை நிர்வாகி தெரிவித்தார் என கூறும் பெற்றோர் அங்கத்தவர்கள், குறித்த அந்த நிர்வாக உறுப்பினர் ரொம்மன் வளாகத்திலும் அங்கத்தவராக இருக்கும் நிலையில் ரொம்மன் வளாகத்தில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பெற்றோர் அங்கத்தவர்கள் மேற்கொண்டு வரும் நியாயப் போராட்டம் தொடர்பில் வளாக நிர்வாகமும் தலைமை நிர்வாகமும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் யாப்பு விதிமீறல்கள், ஜனநாயக படுகொலைகள், வீணான நிதி விரயங்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு ஜனநாயக வழியிலான தீர்வுகள் எட்டப்பட வேண்டுமென பெரும்பான்மையான ரொம்மன் பெற்றோரின் நிலைப்பாட்டை ஆதரித்து நின்றவர் என்றும் தெரிவிக்கின்றார்கள். எனினும் ரொம்மன் வளாகத்தை பொறுத்தவரை கடந்த பல்லாண்டுகளாக அங்கு நிலவி வரும் நிர்வாக ரீதியிலான சீர்கேடுகளும் வளாக நிர்வாகமும் தலைமை நிர்வாகமும் மேற்கொள்ளும் யாப்பு விதி மீறல்களும் ஜனநாயக விதிமுறை மீறல்களுமே காரணம் என்பது பலமுறை நிரூபிக்கப்பட்டுள்ள நிலையில் தவறுகளை மட்டுமே குறித்த புதிய நிர்வாக உறுப்பினரும் சுட்டிக்காட்டியிருந்தார் எனவும் கூறும் பெற்றோர் அங்கத்தவர்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவது தலைமைக்கு எதிராக பேசியதாக கருதப்பட முடியாதது எனவும் உறுதிபட கூறுகின்றார்கள். இதேபோலவே ரொம்மன் வளாக நிர்வாகத்திலும் தவறுகளையும் விதிமுறை மீறல்களையும் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்த இரு நிர்வாக உறுப்பினர்கள் எந்தவிதமான நிர்வாக நடைமுறைகளும் பின்பற்றப்படாமல் தலைமை நிர்வாகியின் தனிப்பட்ட முடிவின் பிரகாரம் பொய்யான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு நிர்வாகத்திலிருந்து நீக்கப்பட்டமையை மக்கள் குரல் தனது கடந்த பதிவுகளில் வெளிப்படுத்தியிருந்தது என்பதையும் இவ்விடத்தில் நினைவுபடுத்துகின்றோம். Veitvet வளாகத்தில் கூட்டப்பட்ட பெற்றோர் தகவல் கூட்டத்தில் தலைமை நிர்வாகியின் அடிப்படையற்ற பேச்சுக்களை கருத்தில் எடுக்காத பெற்றோர் அங்கத்தவர்கள் இடைக்கால நிர்வாகம் நியமிக்கப்பட்டால் மூன்று மாத காலத்திற்குள் புதிய நிர்வாகம் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டு இடைக்கால நிர்வாகம் கலைக்கப்பட வேண்டும் என யாப்பு விதிகளில் கூறப்பட்டுள்ளதை தலைமை நிர்வாகிக்கு நினைவுபடுத்தி விரைவில் புதிய தேர்தலை நடாத்தும்படி ஆலோசனை கூறினர். எனினும் அதற்கும் உடன்பட்டு வராத தலைமை நிர்வாகி Veitvet வளாகத்தின் தேர்தல் குழு தான் கூறியவற்றை பின்பற்றவில்லை என ஏதேதோ காரணங்களை கூறி பெற்றோர் அங்கத்தவர்களை குழப்ப முற்பட்டாலும் சளைக்காத பெற்றோர் அங்கத்தவர்கள் யாப்பு விதிகளின்படி புதிய நிர்வாகத் தெரிவே நடத்தப்பட வேண்டுமென்பதில் உறுதியாக நின்றனர்.
இதையடுத்து ஏற்கனவே இடைக்கால நிர்வாகத்துக்கென தன்னால் உள்வாங்கப்பட்ட, அதாவது தனது சொல்லுக்கு கட்டுப்பட்டு தனக்கு தலையாட்டியாக இருக்கக்கூடியவர் உட்பட இருவர் தேர்தலில் நிற்காமலேயே தொடர்ந்தும் நிர்வாகத்தில் உள்வாங்கப்படுவார்கள் எனவும் வெற்றிடமாகும் ஐந்து இடங்களுக்கு மாத்திரம் தேர்தல் நடாத்தப்படும் எனவும் தலைமை நிர்வாகி தெரிவித்த போது அங்கு பெரும் குழப்ப நிலையும் ஏற்பட்டிருந்தது. Veitvet வளாகத்துக்கென புதிதாக பெற்றோர் அங்கத்தவர்களால் முறைப்படி தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகத்தில் உள்வாங்கப்பட்ட ரொம்மன் வளாகத்திலும் அங்கத்தவராக இருப்பவர் அன்னை தலைமைக்கு எதிராக கருத்துரைத்தார் என காரணம் காட்டி அவரை நிராகரித்த தலைமை நிர்வாகி Veitvet வளாக புதிய நிர்வாகத்தில் தேர்தல் இல்லாமல் உள்வாங்கப்பட இருக்கும் அன்னை தலைமை நிர்வாகியின் அசைவுகளுக்கு இசைந்து கொடுக்கும் அதே உறுப்பினர் அதே Veitvet வளாகத்தில் முன்னதாக நிர்வாக உறுப்பினராக இருந்த காலத்தில் வளாகத்தின் ஆவணங்களை அனுமதியில்லாமல் முறைகேடாக தனது சொந்த பொருளாதார நோக்கங்களுக்காக பயன்படுத்தியிருந்ததோடு இதே அன்னை தலைமை நிர்வாகிக்கு எதிராகவும் வளாகத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணையொன்றை முன்மொழிந்திருந்தார் எனவும் குறிப்பிடும் Veitvet வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் இந்த விடயத்தை கூட்டத்தில் நேரடியாகவே குறிப்பிட்டு இதற்கு அன்னை தலைமை நிர்வாகியின் பதில் என்ன என நேரடியாக கேள்வி கேட்ட போதும் அதற்கு பதிலேதும் கூறாமல் தலைமை நிர்வாகி மௌனம் காத்ததாக குறிப்பிடும் பெற்றோர் அங்கத்தவர்கள் குறித்த நபர் இப்போது ஏதேதோ காரணங்களுக்காக தலைமை நிர்வாகியோடு நெருக்கமாக செயற்படுகின்றார் என்ற காரணத்திற்காகவே தேர்தல் இல்லாமலேயே அவரை நிர்வாகத்திற்குள் உள்வாங்குவதாக தலைமை நிர்வாகி அறிவித்துள்ளார் எனவும் கூறுகின்றார்கள். எனவே நிர்வாகத்துக்கென தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தொடர்பில் நியாயமில்லாத முடிவுகளை எடுக்கும் தலைமை நிர்வாகியின் முடிவினை மிக கடுமையாக பெற்றோர் அங்கத்தவர்கள் எதிர்த்தமையினால் வேறு வழி தெரியாத தலைமை நிர்வாகி மேலதிக ஆண்டுக்கூட்டம் ஒன்று நடாத்தப்பட்டு நிர்வாகத் தேர்வுக்கு ஆவன செய்யப்படும் என கூறிவிட்டு கூட்டத்தை நிறைவு செய்தார்.
இந்நிலையில் விசேட ஆண்டு கூட்டத்திற்கான அழைப்பை விடுத்த அன்னை தலைமை நிர்வாகி யாப்பு விதிகளை மீறியும் ஜனநாயக விழுமியங்களை குழிதோண்டி புதைக்கும் விதத்திலும் தான் நினைத்தபடியே தனக்கு தலையாட்டுபவர்களை இலகுவில் Veitvet நிர்வாகத்திற்குள் தேர்தல் இல்லாமலேயே உள்வாங்கும் கபட நோக்கத்தோடு நிகழ்ச்சி நிரலை உள்ளடக்கி விசேட ஆண்டு கூட்டத்தை இருபத்தி எட்டு ஒன்பது இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று கூட்டியிருந்தார். இதற்கான அழைப்பு பதினெட்டு ஒன்பது இருபத்தி நான்கு அன்று விடுக்கப்பட்டிருந்தது. விசேட ஆண்டு கூட்டம் கூட்டப்பட்டதும் தனக்கு தலையாட்டக்கூடியவர் உள்ளிட்ட இருவரை தேர்தல் இல்லாமலேயே நிர்வாகத்துக்குள் உள்வாங்குவதாகவும் ஏனையவர்களுக்கு தேர்தல் நடத்தப்படும் எனவும் தலைமை நிர்வாகி அறிவித்ததை அடுத்து இந்த ஜனநாயக மீறலை மிக கடுமையாக எதிர்த்த பெற்றோர் அங்கத்தவர்கள் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்குமான தேர்வு ஜனநாயக முறையில் நடத்தப்பட வேண்டுமென உறுதிபட கூறியதால் அதனை எதிர்கொள்ள முடியாமல் திக்குமுக்காடிய தலைமை நிர்வாகி தேர்தலை நடத்த தான் உடன்படுவதாகவும் எனினும் தான் குறிப்பிடும் பெற்றோர் அங்கத்தவர்கள் மாத்திரம் தேர்தலில் வாக்களிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். இந்த இடத்தில்தான் தலைமை நிர்வாகியின் சூழ்ச்சியை அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தலைமை நிர்வாகி வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் யாப்பு விதிகளின்படியும் ஜனநாயக விழுமியங்களின்படியும் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்குமான தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்ற நியாயமான கோரிக்கையை உறுதியோடு முன்வைத்த பெற்றோர் அங்கத்தவர்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்பதுதான் ஆகச்சிறந்த நகைச்சுவையாகும். தங்களின் பெயர்கள் உள்ளடக்கப்படாமைக்கான காரணத்தை குறித்த பெற்றோர் அங்கத்தவர்கள் வினவிய போது அவர்கள் அங்கத்துவ கட்டணத்தை செலுத்தியிருக்கவில்லை என்று தலைமை நிர்வாகி பதில் கூறினார். அங்கத்துவ கட்டணத்திற்கான முறையான கோரல் கடிதம் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு அனுப்பப்பட்டதா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலைமை நிர்வாகி தவித்தமையை நேரில் அவதானித்த பெற்றோர் அங்கத்தவர்கள் Veitvet வளாகத்தின் நிர்வாகத் தெரிவு யாப்பு விதிகளுக்கு அமைவாகவும் ஜனநாயக விதிமுறைகளுக்கு அமைவாகவும் நடைபெற வேண்டும் என்பதில் உறுதியாக நின்ற பெற்றோர் அங்கத்தவர்களை வாக்களிப்பில் கலந்து கொள்ள முடியாதவாறு முன்கூட்டியே திட்டமிட்டு அவர்களுக்கு அங்கத்துவ கட்டணங்களுக்கான கோரல் ஆவணங்களை அனுப்பாமல் தவிர்த்துவிட்டு அவர்கள் வாக்களிக்க முடியாது என அதேவேளை இந்த பெற்றோர் அங்கத்தவர்களில் சிலர் அன்னை தலைமை நிர்வாக வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் சூழ்நிலை இருப்பதால் அவர்களுக்கு அங்கத்துவ கட்டணத்துக்கான கோரல் ஆவணங்களை அனுப்பாமல் அதை காரணமாக வைத்து அவர்களை தலைமை நிர்வாகத்துக்குள் உள்வாங்காமல் தவிர்த்துவிடும் அன்னை தலைமை நிர்வாகியின் கபட நாடகத்தை புரிந்து கொண்ட பெற்றோர் அங்கத்தவர்கள் ஏகமனதான தீர்மானம் ஒன்றை எடுத்து ஒட்டுமொத்தமாக அனைவரும் கூட்டத்தை புறக்கணித்து அங்கிருந்து வெளியேறினார்கள். இதனால் அன்னை தலைமை நிர்வாகியின் கபடத்திட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டதோடு மேற்கொண்டு கூட்டத்தினை நடத்த முடியாமல் அன்னை தலைமை நிர்வாகி வளாகத்தை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது என Veitvet வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் மக்கள் குரலோடு தொடர்பு கொண்டு தெரிவித்துள்ளார்கள். வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. பொருள்: உயர்ந்த எண்ணத்தை செயற்படுத்தினால்தான் வெற்றியடைய முடியும். இலட்சியத்தை அடைவதற்கு அதற்கான பண்புகள் தலைமைத்துவத்திடம் இருக்க வேண்டும். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.